Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ariyalur மாவட்டம் jayankondam பகுதியைச் சேர்ந்தவர் அன்பழகன். இவர் மெயின் ரோடு பகுதியில் ஹோட்டல் ஒன்றை நடத்தி வந்துள்ளார். நாள்தோறும் தனது வீட்டிலிருந்து கிளம்பும் அன்பழகன் தன்னுடைய ஹோட்டலுக்கு காரில் செல்வது வழக்கம். அதேபோல பதிமூன்றாம் தேதி காலை தனது வீட்டிலிருந்து புறப்பட்டு ஹோட்டலுக்கு காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த காரை அன்பழகன் தான் ஓட்டி வந்துள்ளார். ariyalur அருகே உள்ள ஆண்டிமடம் சாலையில் சென்று கொண்டிருந்த போது திடீரென சாலையின் நடுவே இருந்த டிவைடரில் மோதி கார் விபத்துக்குள்ளானது. டிவைடரில் மோதிய அடுத்த சில நொடிகளில் பெட்ரோல் டேங்க் பகுதி சேதமடைந்து கார் முழுவதும் தீப்பற்றத் தொடங்கியது. இதனால் பதட்டமடைந்த அன்பழகன் காரில் இருந்து வெளியேற முடியாமல் அலறி துடித்துள்ளார். இதனை கண்டு சம்பவ இடத்திற்கு ஓடிய அந்த பகுதி மக்கள் அன்பழகனை உயிருடன் மீட்க போராடியுள்ளனர். ஆனால் அதற்குள் கார் முழுவதும் மளமளவென தீப்பற்றி கொழுந்துவிட்டு எரிந்துள்ளது. அனல் கக்கும் இந்த தீ விபத்தில் அவரை மீட்கக்கூட அருகில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்த விபத்தில் சிக்கிய அன்பழகன் காருக்குள்ளேயே உடல் கருகி உயிரிழந்துள்ளார். அங்கு கூடியிருந்தவர்கள் அன்பழகனை காப்பாற்ற முடியாமல் அவர் கதறியதை பார்த்து கண்ணீர் விட்டுள்ளனர். அது மட்டுமின்றி அன்பழகன் தனது வீட்டிலிருந்து புறப்பட்ட நூறு மீட்டர் தொலைவிலேயே இந்த கோர விபத்து நேர்ந்துள்ளது. நொடியில் அரங்கேறிய இந்த சம்பவத்தால் அந்த பகுதி முழுவதுமே சிறிது நேரம் கரும்புகை சூழ்ந்து காணப்பட்டது. தகவல் அறிந்து வந்த jayankondam தீயணைப்புத் துறையினர் உயிரிழந்த அன்பழகனை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த jayankondam போலீசார் விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வீட்டிலிருந்து புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே அன்பழகனின் கார் விபத்துக்குள்ளாகி அவர் உடல் கருகி உயிரிழந்த சம்பவம் ariyalur இல் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.